Hi friends, welcome to Geetha Samayal. Chicken biryani பண்ணியிருக்கேன். சுட சுட சிக்கன் பிரியாணி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். செம்மையாக வந்திருக்கா சிக்கன் பிரியாணி. காலையில் பார்த்தீங்கன்னா சாதம் வடித்தேன் கொஞ்சம் பசங்களுக்கு சாதம் கட்டுறதுக்கு. அந்த சாதம் கொஞ்சம் இருக்குது. சுட சுட பெப்பர் சிக்கன். ஏன்னா ரொம்ப சில்லுன்னு இருக்குது, வெயிலும் அடிக்குது, ரொம்ப சில்லுன்னு பனியும் இருக்குது. அதனால் கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு பெப்பர் சிக்கன், கொஞ்சமாக தூதுவளை ரசம் சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸுக்கு ரசமும். நம்ம பசங்களுக்கு பிடிச்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன், தயிரும் எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிடும் போது மிக்ஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. காலையில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ரைஸு பண்ணி கொடுத்தேன். அந்த சாதம் கொஞ்சம் இருக்குது. தொட்டுக்க வந்து மிச்சர் எடுத்துகிட்டு போனாங்க. சூப்பராக இன்றைக்கி மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். பாய்.